நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் அந்திகை சிறுகதை தொகுப்பில் மூன்றாவது சிறுகதை விதவை. ராகவி மகிழ்வோடு அவளின் அத்தையை பார்க்க வீட்டிற்கு ஓடி வந்தாள். வாசல் வந்து மூச்சு வாங்க நின்றவளை மாதவி வீட்டின் உள்ளே அழைத்து நீர் தர ஒரு வாய் குடித்துவிட்டு மாதவியின் கைப்பிடித்து அமர வைத்தாள். அத்தை, எனக்கு கல்யாணம் பேசியிருக்காங்க. இதோ இவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறவர். ராகவி போட்டோவை கொடுக்க வாங்கி பார்த்த மாதவிக்கு மகிழ்ச்சியில் கண்கள் கண்ணீரில் நிறைந்து போனது. ரொம்ப அழகா இருக்காரு கவிமா, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் அருமை. இன்னும் மூணு மாசம் கழிச்சு வர்ற முகூர்த்தத்துல கல்யாணம் வைக்க போறாங்க. நீங்க என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வரணும் அத்தை. ராகவி கண்ணில் ஆசையோடு கூற, நான் எப்படிடா வர முடியும்? நீ எங்க இருந்தாலும் இந்த அத்தையோட அன்பும் ஆசீர்வாதமும் உன்னோட தான் இருக்கும். இனி இங்க வரக்கூடாது, சரியா? ஏன் வரக்கூடாது? கல்யாணம் பண்ணிட்டு அவரோட கண்டிப்பா வருவேன். நீ சொன்னா கேட்க மாட்ட. சரி, இப்போ வீட்டுக்கு போ. ராகவி சரியென கூறி இல்லம் சென்றிருந்தாள். அன்று இல்லம் வந்து சென்றவள்தான் அதன்பின் வரவே இல்லை. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவரும் திருமணம் காண லாரியில் ஏற மாதவி மட்டும் ஜன்னல் வழியாக அனைத்தையும் பார்த்து கொண்டு அமைதியாக நின்றிருந்தார். மனம் வருந்த கடந்த நாட்கள் நோக்கி நினைவுகள் சென்றது. மாதவி பதினெட்டு வயதில் சரியான வாயாடி பெண். கோலம், சமையல், பூக்கட்டுவது என அனைத்திலும் கில்லாடி. சலிக்காது வேலை செய்யும் அவளை அனைவருக்கும் பிடிக்கும். மாதவியின் இருபதாம் வயதில் அவளின் மாமன் மகன் சங்கருக்குத்தான் திருமணம் முடித்து கொடுத்தனர். இனிதாய் தொடங்கிய வாழ்வு, உயிராய் நேசித்த கணவன், நான்கு வருடத்தில் அழகாய் இரு பிள்ளைகள் என்று வாழ்க்கை இன்பம் மட்டுமே கொடுத்த நாட்களை என்றும் மறக்க முடியாது அவளால். யார் கண் பட்டதோ, சங்கர் முதலில் காய்ச்சல் கண்டுதான் படுத்தான். பின் அது மஞ்சள் காமாலை நோய் என்று தெரிய வர துடித்து விட்டான்.
நோய் முற்றிய நிலையில் என்ன வைத்தியம் பார்த்தும் எந்த கடவுளை வேண்டியும் சங்கரை காப்பாற்ற முடியாது போக இருபத்தி ஐந்து வயதில் மாதவி விதவையாகியிருந்தாள். அழுத சொந்தங்கள் காரியம் முடிந்ததும் கிளம்பிவிட இரு பிள்ளைகளோடு மாதவி வறுமையில் வாழ்வை தொடர வேண்டிய நிலை. துணையாய் நின்றவன் தன்னோடு இல்லாது போனது பெண்ணை வருத்தி மன அழுத்தம் கொடுத்திருந்தது. சங்கர் இன்றி வாழ முடியாது என உணர்ந்த மாதவி தற்கொலை செய்து கொள்வோம் என்ற முடிவுக்கு வந்து தன் கையால் பிள்ளைகளை கொல்ல மனமின்றி அவர் மட்டும் மருந்தை உண்ண முடிவு செய்து பின் அழும் மகள் முகம் பார்த்து அதை தூர எறிந்துவிட்டு கதறி அழுதார். சமையல் ஒன்றே இப்போதைய நிலையில் கை கொடுக்கும் என ஒரு சின்ன மெஸ்ஸில் வேலைக்கு சேர்ந்தார். காலை ஆறு மணிக்கு தொடங்கும் வேலை இரவு பதினோரு மணி வரை இருக்கும். முதலில் பிள்ளைகளை அன்னையிடம் விட்டு வேலைக்கு சென்று வந்தார். அவரும் ஆறு வருடத்தில் இறந்துவிட பிள்ளைகள் அவர்களை அவர்களே பார்த்து கொள்ள இருவரையும் படிக்க வைத்து கரையேற்ற வேண்டும் என ஓட ஆரம்பித்திருந்தார். ஏனோ தந்தையும் இன்றி தாயின் அன்பும் இல்லாததால் மாதவியின் மகள் சங்கரியும் சிவகுமரனும் அன்பை வெளியே தேடி தாயை அலட்சியம் செய்திருந்தனர். மாதவிக்கு எல்லா நாளும் ஒரே நாள் போலதான். அவரின் வயதில் உள்ள பெண்கள் கணவனின் தோள் சாய்ந்து கொள்ளும் போது எல்லாம் சங்கரின் அன்பு கண்ணை நிறைக்கும். அவரை கண்டால் ஆகாது என ஒதுங்கி செல்லும் வெளியாட்கள். ஊரில் யார் வீட்டில் விசேஷம் என்றாலும் கோவிலில் திருவிழா என வந்தாலும் வீட்டின் உள்ளேயே அடைந்து விடுவார். எந்த நல்ல விசேஷம் என்றாலும் அவருக்கு அழைப்பு இருக்காது. அவர் கையால் தரும் எந்த பொருளையும் வாங்க மாட்டார்கள். அக்கம் பக்கம் இவரோடு எதையும் பகிர்ந்து கொள்ளாது. ஆத்திரம் அவசரம் என்று கூட உதவி கேட்டு யார் வாசலிலும் நிற்க முடியாது. அவர் வீட்டின் வாசலில் அமரக்கூட எதிர் வீட்டில் உள்ளவர்கள் யாரும் இருக்கக்கூடாது. சொந்தத்தில் திருமணம் என்றால் அழைப்பு வரும் இவருக்கு. ஆனால் அங்கு செல்ல அனுமதி இல்லை. பெயருக்கு என்று அழைப்பதோடு சரி. சங்கரி வயதுக்கு வந்தபோது மகளுக்கு என்று புடவை வாங்கித்தர பணம் இருந்தும் அதை தரும் தகுதியில் அவர் இல்லை. மகளால் மாதவியின் புடவைகளை எந்த சலனமும் இல்லாது கட்டி பார்க்க முடியவில்லை. மாதவியின் அண்ணனும் அண்ணியும் முன்னின்று செய்த மகளின் திருமணத்தில் யாரோ போல மறைந்து நின்று மகளின் திருமணத்தை பார்த்ததும், மகன் காதலித்து வந்த பெண்ணை அவன் மனம் போல திருமணம் செய்து கொடுத்தும், தாய் அவரின் கண் பட்டுவிடும் என மகன் தனி குடித்தனம் சென்றுவிட்டதும் என வாழ்வில் மாற்றங்கள் ஆயிரம் நடந்தும் மாறாத ஒன்று ஒதுங்கியே வாழ்ந்ததுதான்.
விதவையானது யார் குற்றம்? என் கணவன் இறந்தது அவரின் விதி. உயிரோடு இருந்தும் தினம் நான் இறந்து கொண்டு இருப்பது ஏன்? தினம் பூ வைத்தவள் இப்போது அதை தீண்டக்கூட முடியாது. அது ஏன்? பொட்டு வளையல் எல்லாம் வைத்துக்கொள்ள சமூகம் இப்போது பக்குவப்பட்டு இருந்தாலும் அம்மன் கோவிலில் குங்குமம் கொடுக்கும்போது என் மனம் தடுமாறுகிறது ஏன்? கண்ணாடி வளையலின் ஒலியில் மனம் சிறகடித்த கணங்கள் போய் ஒற்றை வளையல் கூட கனமாய் போனது ஏன்? கண் உறுத்தாத நிறத்தில் புடவை என என் வாழ்வே வண்ணம் இல்லாது போனது ஏன்? இதையெல்லாம் அணிந்து கொண்டால் இன்னொரு ஆடவனை அடைந்து விடுவேன் என்று யார் போட்ட விதிகள் இது? அண்ணன் தம்பியாக கூட இன்னொரு ஆடவனின் உதவியோ உறவோ கேட்கக்கூடாது என்னும் அளவுக்கு என் ஒழுக்கத்தில் என்ன குறை வந்துவிட்டது? எங்கேனும் சலனம் வந்துவிடும் என்று வீட்டினுள்ளே அடைத்து வைத்தார்கள். சலனம் இல்லாத மனம் கொண்டு வாழ நான் ஒன்றும் உணர்வு அற்ற உயிர் இல்லையே. நான் விதவை என்றாலும் எந்த ஆணிடமும் பேசாது, தகாத உறவில் சிக்காது, தனி ஒரு பெண்ணாய் எல்லாம் கடந்து மகளையும் மகனையும் கரையேற்றி விட்டேன் என பெருமையாய் சொல்பவர்களுக்கு தெரியாது நான் கடந்த வலியும் வேதனையும். என் இளமை கடந்து முதுமையும் வந்துவிட்டது. எத்தனையோ தை பிறந்தும் என் வாழ்வில் வழி பிறக்கவில்லை. எத்தனை தீபங்கள் வைத்தும் தீபாவளிகள் என் வாழ்க்கைக்கு ஒளி தரவில்லை. சொந்த பிள்ளைகளின் வீட்டு விசேஷங்களுக்கு கூட யாரோ போல நின்று வருவதை விட கொடுமை என்ன? இதோ என் அண்ணன் மகள் ராகவி, என் மீது சிறு வயதில் இருந்து அன்பை மட்டுமே வைத்திருக்கும் பெண். அவளின் திருமணம் காண ஆசை. அது நடக்குமா? நடக்காது. சென்றாலும் மேடையின் எதிரில் அமர முடியாது. எங்கோ ஒரு மூலையில் நின்று பார்க்க வேண்டும். பந்தியில் உண்ண அமர்ந்தால் எதிரில் உள்ளவர்கள் முகம் பார்க்காது, சரியாய் உண்ணாது எழுந்து செல்வார்கள். ஆசீர்வாதம் வாங்க ராகவியும் அருகில் வர முடியாது. நானும் அவளிடம் பேச முடியாது. ஒதுங்கி நின்று யாரோ போல இருக்க எதற்கு அங்கே செல்ல வேண்டும்? விதவையானது கூட வலிக்கவில்லை. நான் விதவைதான் என எனக்கு நித்தமும் நினைவு கூறும் என் சுற்றமும் நட்பும் உறவும் ஊரும் தான் வலிக்கிறது. கொஞ்சம் தோள் சாய துணை வேண்டும். எனக்காக ஒருவர் உள்ளார் என்ற நம்பிக்கையும், என்னால் முடியும் என்று கூற ஒரு நபரும், என் வேலைகளை பகிர ஒரு கையும், நான் சாய்ந்து உறங்க ஒரு மடியும், கைகோர்த்து காலம் கடக்க ஒரு இணையும், என்னை பாதுகாப்பாய் உணர வைக்கும் ஒருவர் தேவையாயிருந்தது உண்மைதான்.
விதவை எனக்கு துணை தேட இந்த சமூகம் வைக்கும் பெயர்களும் கொடுக்கும் பட்டங்களும் கட்டும் கதைகளும் கண்டு பயந்து தனிமையின் அழுத்தத்தில் ஒரு வாழ்வு. இதற்கு அவரோடு நான் உடன்கட்டையிலேயே சென்றிருக்கலாம். கதவு தட்டும் ஒலி கேட்டு மாதவி அவரின் நினைவில் இருந்து மீண்டு கதவை திறக்க உணவுகளை சுமந்து கொண்டு அவரின் பேரன் வந்திருந்தான். இந்தா பாட்டி என அவன் உணவை கொடுக்க வாங்கி வைத்து திரும்பும் முன் கண்ணுக்கு தெரியாது ஓடியிருந்தான். ராகவியின் திருமண உணவு வந்திருந்தது. கண்மூடி ராகவியின் வாழ்வு சிறக்க பிரார்த்தனை வைத்துவிட்டு உணவை உண்டார் மாதவி. உண்டவர் முகத்தில் நிறைவு. அவருக்கு தெரியும், இந்த விதவையின் வாசல் தேடி இனி ராகவி வரப்போவது இல்லை என. அந்திகை சிறுகதை தொகுப்பின் விதவை நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.